Hi friends, welcome back to Vijis Cool Cooking. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ரொம்ப காரசாரமான மசாலாலாம் ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்ச கோழிக்கறி குழம்பு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். பிகினர்ஸ் கூட நீங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே செம்மையாக நீங்கள் கோழிக்கறி குழம்பு செஞ்சு அசத்தலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சூப்பரான கோழிக்கறி குழம்பு எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 8லிருந்து 10 வரமிளகாய் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்பில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இது எல்லாமே சேர்த்து நல்லா மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு சிம்மில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறக்கூடாது. இது கூடவே ஒரு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், உங்களுக்கு என்னென்ன ஸ்பைசஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக வறுத்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு கைப்பிடி அளவு தேங்காய். கசகசா இல்லாதவங்க முந்திரி பருப்பு ஒரு 4 சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மீடியமில் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை போல் நல்லா ஆற வச்சு இதை மையாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அது ஆறட்டும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் எதில் குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த கடாயில் ஒரு 3 குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சோம்பு 1 ஸ்பூன், பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், உங்களுக்கு என்னென்ன ஹோல் ஸ்பைசஸ் பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துட்டு ஒரு 3 பெரிய வெங்காயத்தை இதை போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரமாக வதங்கிடும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, இந்த அளவுக்கு நீங்கள் வதக்குனா போதும். அந்த கண்ணாடி பதம் அடுத்த ஸ்டேஜ் வந்தால் போதும். அடுத்ததாக நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 3 நல்ல பழுத்த தக்காளி மீடியம் சைஸில் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் ஒரே ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கோங்க, நல்லாயிருக்கும். இது போல் நீங்கள் வந்து இல்லை கையில் கூட நீங்கள் மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு போடுறது இது போல் நீங்கள் தக்காளியை சேர்க்கும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாமே நல்லா வந்து குழைய வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நீங்கள் தனி மிளகாய்த்தூள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி மிளகாய் வந்து மசாலாவில் அரைச்சிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வறுத்த மசாலா நல்லா தண்ணி விட்டு இதை போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்ததுக்கப்புறமா நாம் சிக்கன் சேர்க்க போகிறோம். நான் வந்து 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே நாம் அரைச்ச அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா இந்த சிக்கன், இந்த பேஸ்ட்டு, இந்த வெங்காயம் தக்காளி மசாலா இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வச்சுருங்க. 5 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வைக்கும்போது இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் இறங்கி நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு குழம்புக்கு தேவையான தண்ணி நாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை நாம் மூடி போட்டு வச்சிடலாம். இது பார்த்திங்கன்னா மிக்சி ஜாரில் இருந்த அந்த மசாலா தண்ணி தான். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ பாருங்கள், நல்லா வந்து சிக்கனில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வந்துடுச்சு.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இது ஒரு 4-5 பேருக்கு சாப்பிட்றா போல் நான் வச்சுருக்கேன். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துருக்கேன். புதினா இலை சேர்க்கும்போது ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இதை மீடியம் டு லோ ஃப்ளேமில் ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா சிக்கன் வெந்துடும். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை போல் வேக வச்சு எடுத்துருங்க. 15 நிமிஷம் கழித்து ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும்.
கோழிக்கறி குழம்பு சூப்பரான.
இதை நீங்கள் நாட்டுக்கோழியில் கூட ட்ரை பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய குழம்பு வெரைட்டிஸ் நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது. ஸோ ப்ளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.